இனி விளக்கு கைவலிக்க தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. தண்ணீரில் முக்கி எடுத்தால் போதும். நம் வீட்டில் பூஜை அறையில் பயன்படுத்தும் விளக்குகளை காலப்போக்கில் கருமையாகி எண்ணெய் பசையால் மங்கலாகி போவது இயல்பானது. இந்த மங்கலான விளக்குகளை மீண்டும் முதல் நாளை போல பளிச்சென்று மாற்றுவது மிகவும் எளிது என்பதை இதற்கு வீட்டிலேயே இருக்கும் சில பொருட்கள் போதும். முதலில் ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்து அதில் விளக்குகள் முழுவதும் மூழ்கும் அளவிற்கு தண்ணீரை நிரப்ப வேண்டும். பாத்திரத்தின் அளவும் தண்ணீரின் அளவும் பயன்படுத்தும் விளக்குகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப இருக்க வேண்டும். அந்த தண்ணீரில் சிறிதளவு புளியை போட்டு நன்கு கரைய செய்ய வேண்டும். புளியில் இருக்கும் இயற்கை அமிலத்தன்மை கரைந்துள்ள பசை, கரி ஆகியவற்றை எளிதில் அகற்றக்கூடியது. புளி நன்கு கலந்து விட்டதும் பாத்திரத்தை அடுப்பில் வைத்து கொதிக்க விட வேண்டும். தண்ணீர் நன்றாக கொதிக்க தொடங்கும் வரை அடுப்பு தீயை கண்காணித்து வைத்துக் கொள்வது நல்லது. இப்போது அந்த கொதிக்கும் தண்ணீரில் சிறிதளவு கள்ளு உப்பை சேர்க்க வேண்டும். கல்லுப்பின் தாது சத்து விளக்கின் மேல் படிந்துள்ள தூசு படலம் மற்றும் எண்ணெய் படலத்தை உருக செய்து அகற்றும். இதனை 2 முதல் 3 நிமிடங்கள் நன்கு கொதிக்க விடுங்கள். தண்ணீரில் புளி மற்றும் கல்லுப்பின் செயல் விளக்குகளை சூடுபடுத்தி பசையை தளர்த்த தொடங்கும். இப்பொழுது அடுப்பை அணைத்து பாத்திரத்தை வெயிட்டிங் நிலையில் வைத்து அதனுள் எலுமிச்சை சாறை சேர்க்க வேண்டும். எலுமிச்சை சாறு இயற்கையான சுத்திகரிப்பான். அதன் அமிலத்தன்மை மங்கலான நிறத்தை உடனே போக்கி உலோகத்தின் இயல்பான பொலிவை மீட்டெடுக்கும். பின்னர் பூஜை அறைக்கு பயன்படுத்தும் விளக்குகளை ஒன்றன் பின் ஒன்றாக எடுத்து அந்த வெதுவெதுப்பான கலவையிலே நன்கு மூழ்கடிக்க வேண்டும். 1 மணி நேரம் முழுவதும் முக்கி வைத்தால் விளக்கின் மேற்பரப்பில் இருந்த அனைத்து பழைய படலமும் தானாகவே நீங்கிவிடும். 1 மணி நேரம் கழித்து விளக்குகளை எடுத்து சுத்தமான நீரில் கழுவி ஒரு உலர்ந்த துணியால் துடைத்து பார்த்தால் அவை புதிதாக வாங்கிய விளக்குகளைப் போல பளபளப்பாக மாறியிருக்கும். இதை பார்த்து பலருக்கும் ஆச்சரியம் தோன்றாமல் இருக்காது.
இது மாதிரி ஒரு மேஜிக் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நாம இது மாதிரி விளக்கெல்லாம் க்ளீன் பண்றதுக்கு கடையில இருந்து பவுடர்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம். ஆனா இனிமே அப்படிலாம் யூஸ் பண்ண தேவையில்ல. ஃபர்ஸ்ட் பூஜை பாத்திரத்துல இருக்க எண்ணெயெல்லாம் இது மாதிரி டிஷ்யூவோ இல்ல ஒரு பழைய துணியோ வச்சு நல்லா இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. நம்ம அப்புறம் அந்த சந்தனம் குங்குமம்லாம் வைப்போம் இல்லையா, அதையும் நல்லா ஃபுல்லா க்ளீன் பண்ணி எடுத்து விட்டுருங்க. இப்போ ஒரு பாத்திரத்துல இந்த விளக்கெல்லாம் நல்லா முழுகுற மாதிரி தண்ணி சேர்த்துக்கிட்டு கொஞ்சமா புளி கல்லுப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க அந்த விளக்கு எண்ணெய் பிசுக்கெல்லாம் க்ளீன் பண்ணோம் இல்லையா, அந்த விளக்கு வந்து இந்த புளி தண்ணிக்குள்ள போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா இது வந்து ஊறணும். 5 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நம்ம பாத்திரம் விளக்குறதுக்குலாம் பவுடர் வச்சிருப்போம் இல்லையா, அந்த பவுடரை வச்சு இது மாதிரி சும்மா ரஃபா தேய்ச்சி விட்டீங்கன்னா போதும், விளக்கெல்லாம் சும்மா பளிச்சுன்னு ஆயிரும். இந்த மெத்தட்ல பித்தளை செம்பு ரெண்டையுமே யூஸ் பண்ணி கிளீன் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரா கிளீன் ஆகும். இந்த டம்ளர்லாம் பாத்தீங்கன்னா முன்னாடி இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்க, அவ்வளோ சூப்பரா பளிச்சுன்னு ஆயிரும். இனிமே வெள்ளிக்கிழமை வந்தா கவலை வேண்டாம், இந்த மெத்தடை வச்சு ஈஸியா கிளீன் பண்ணிருங்க.